ஏலே அஜய், ஜெகன், வீட்டு பாடம் எழுதிட்டீங்களால?
நாங்கள் என்னைக்குல எழுதிட்டு வந்திருக்கோம்.
என்னல சுபி, நீ எழுதிட்டு வந்துட்ட போலயே.
இல்லல, நேத்து மாயா மச்சிந்திரா பார்த்துட்டு அப்படியே தூங்கிட்டேன். அது என்ன மூளை, டைட்டில் சாங்ல இருந்து பார்த்தாதான் பார்த்த மாதிரியே இருக்கு.
ஆமால சுபி, எனக்கு என்னமோ பார்த்து பார்த்து டைட்டில் சாங்கே மனப்பாடம் ஆயிடுச்சுன்னா பார்த்துக்கோயேன்.
நேத்து எபிசோட் நல்லா இருந்துச்சுல அஜய்?
ஆமால சுபி, அதுலேயும் அந்த டெட் பாடி எந்திரிச்சு நடந்து வரும் பாரு, அதை பார்த்தாலே பயமாக இருந்துச்சுல.
இதுக்கு தான் குடும்பமா உட்காந்து பார்க்கணும்ல, அப்ப கொஞ்சம் பயம் இருக்காது. இல்லை ஜெகன், நீ பாத்தியா இல்லையா?
நமக்கெல்லாம் இந்த சின்ன பிள்ளைங்க ஷோவே பிடிக்காது. நம்மெல்லாம் எப்போயுமே ஜென்மம் எக்ஸ்.
ஜென்மம் ஜென்மம் எல்லாம் மாயை, எல்லாம் மர்மம், எதுவும் தெளியவில்லை. ஏக்கம் சுமந்த உயிர்களின் ஆத்மா இங்கே அழியவில்லை. வல்லான் ஒருவன் விரித்த வலையில் வழியே தெரியவில்லை. வாழ்க்கை முடிந்தால் எது நடக்கும் என யாருக்கும் புரியவில்லை. இறைவன் தூவிய மரண விதை தொடரும் புதிய கதை.
போதும்ல ஜெகன், கையை கீழே போட்டுல. ஏல ஜெகன், மாயா மச்சிந்திரா பாப்பியான்னு ஒத்த வார்த்தை தானல கேட்டேன், அதுக்கு இப்படி மொத்த பாட்டையும் பாடி எங்க ஈரக்குலையே நடுங்க வைக்கிறியல.
பூமாரி, அவனுங்களை பாத்தியா? பயத்தில் நடுங்குறானுங்க.
ஆமாட்டி அஞ்சலி. ஏன் அஞ்சலி, அந்த சீரியல் அவ்வளோ பயமா வாட்டி இருக்கும்?
ஆமாட்டி பூமாரி, எங்கள் அப்பா அம்மா அந்த சீரியலை எங்களை பார்க்கவே விட மாட்டாங்க. பார்த்தா நாங்கள் தூக்கத்தில் பயந்து பயந்து அழுவோன்னு. நீ பார்த்துருக்கியாட்டி?
நான் எப்படி டி அஞ்சலி பார்க்க முடியும்? எங்க வீட்டில் தான் டிவியே இல்லையே. ஆனா பக்கத்து வீட்டில் இந்த பாட்டு ஓடும்போது கேட்டிருக்கேன். அந்த பாட்டை கேட்டாலே பயமா இருக்கும்.
நீங்களும் பாருங்களேன், த்ரில்லிங்காக சூப்பராக இருக்கும்.
நீ பாடினதை கேட்டாலே பயமா இருக்கு, இதுல நாங்க வேற பார்க்கணுமா? ஏலே ஜெகன், இன்னொரு தடவை இந்த மாதிரி வேலைலாம் பண்ணாதல, அப்புறம் கொலை கேஸ்ல உள்ள போயிருவேன்.
ஏலே சுபி, நாளையிலேருந்து நம்ம இடம் மாதிரி உட்கார்றது தான் நமக்கு நல்லதுல.
அதுவும் சரிதாம்ல. இன்னும் இவனை மாதிரி எத்தனை பேர் இருக்காங்களோ.